ஹாய் ஃபோக்ஸ், என்னடா பொட்டல பொட்டலமாக சாப்பாடு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது எதுக்காக அப்படிங்கிறத வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பிபிசி தமிழுக்காக kalaivani பன்னீர்செல்வம் அந்த வேர்ஷனோட அடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. கோயம்புத்தூரில் கூடலூர் நகராட்சின்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து ஒரு புது இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, நாம் வந்து இப்போ வரைக்கும் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு காரணமானவங்க. அவங்களுக்கு வந்து காலங்காத்தால சாப்பிடாம வந்து வேலை செய்வாங்க. ஆறு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துடுவாங்க வேலைக்கு. அவங்க காலையில் நேரம் சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்க மாட்டாங்க, இல்லை சமைச்சு வச்சுருந்தாலும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வரக்கு டைம் இருந்திருக்காது. இந்த மாதிரி பல காரணங்களால் அவங்க பசியோடு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க பசி அறிஞ்சு கூடலூர் நகராட்சி ஒரு புது இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பர்த்டே, ஆனிவர்சரி, இல்லை வந்து உங்களோட புது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு நல்ல காரியம், இல்லை உங்கள் முன்னோர்களுக்கு வந்து ஏதாவது திதி கொடுக்குறீங்க, யாருக்காவது சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னா பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஆசிரமத்தையோ ஒரு முதியோர் இல்லத்தையோ இல்லை ரோட்டில் இருக்கிறவங்களையோ தானே தேடி போவோம். ஆனால் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்பயுமே போகிற இடம் தான், நம்ம வித்தியாசமாக யாருக்காவது கொடுக்கணும், ஆனால் பசியோடு இருக்கிறவங்களுக்கு பசி எறிஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடலூர் நகராட்சியில் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. காலையில் காஃபி, டீ, அப்புறம் வந்து பிஸ்கட், பன்னு, ரொட்டி இந்த மாதிரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நைன் ஓ கிளாக் ஷார்ப்பாக அவங்க இருக்கிற இடத்துக்கே போயிட்டு ஃபுட்டு வந்து நீங்கள் வந்து நீங்களே கேக் கட் பண்ணி பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அவங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதுக்கு ஃபுட்டுக்கான ஸ்பான்சர் மட்டும் கூட நீங்கள் பண்ணலாம். இல்லை நீங்களே சமைச்சு கூட எடுத்து கொண்டு போய் கொடுக்கலாம். இந்த மூணில் எந்த ஆப்ஷன் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இவங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன்.
காலையில் நாங்கள் அஞ்சரை மணிக்கு வர்றோங்க. வந்து சா ரொட்டி டீ எல்லாம் தர்றாங்க. அப்புறம் எங்களால் சா சமைக்க முடியாதுங்க. இங்கே வந்து ஏரியாவுக்கு வந்து தலைவர் எங்களுக்கு ஏதோ சாப்பாடு தர்றாங்க.
அப்புறம் ஆஃபீஸ் முடிஞ்சு வார்டுக்கு வரும்போது வார்டுக்கு தேடி அவங்கவுங்க சாப்பாடு உணவு திட்டம் இப்போ அறிவித்த பின்னாடி அந்த அந்த வார்டுக்கே வந்துடுது. சாப்பிட்டு சாப்பிடாம ஃபஸ்ட்டு வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தோமா, காசு இருந்தால் சாப்பிடுவோம், இல்லைன்னா வேலை செய்ய பட்டினியோடய வேலை செய்வோம். இப்போ வந்து இந்த சாப்பாடு வந்தனால ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வந்துடுவோங்க. அஞ்சு அஞ்சரைங்கும்போது இங்கே வந்து ஆஃபீஸில் வந்து நாங்கள் நேரத்தில் வந்துடுறோங்க. இப்போ பார்க்க போனீங்கன்னா இப்போ முதல்லலாம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த வெயிலெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதுங்க சில டைம் எல்லாம் அவர் பார்ப்பாருங்க, இவ்வளோ வே வேர்வையில் சிந்திட்டு இந்த மாதிரி இருக்கிறாங்களே, இவங்க சாப்பிட்டாங்களா இல்லைன்னு கூட கேட்பாங்க. அதைய பார்த்துட்டு தான் நம்ம நம்ம தொழிலாளிகளுக்கு இது இந்த மாதிரி இப்படி பசியோட ப பட்டினியோட வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே, இவங்களுக்காக நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு நல்ல முறையாக அவர் பண்ணி கொடுத்தாருங்க. அதே மாதிரி இது எல்லா நகராட்சியிலையும் சரிங்க, பேரூராட்சியிலையும் சரிங்க, இந்த மாதிரி நலத்திட்டங்கள் வந்து நல்லா பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நன்றிங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
வெறும் டீயை மட்டுமே குடிச்சிட்டு பசியாறிட்டு இருக்கிறவங்க, வேலை செய்கிறவங்க, மயக்கம் போட்டு இல்லை வந்து விட விடன்னு வந்து அதுக்கப்புறம் ஓரமாக உட்காந்து இன்னொரு டீயை வாங்கி குடிச்சிட்டு மறுபடியும் வேலை செய்கிறவங்க பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. நம்மளை சுற்றி இருக்கிற இடம் வந்து சுத்தமும் சுகாதாரமும் இருக்கணுங்கிறதுக்காக தானே இப்படி பண்ணுறாங்க. எஸ்பெஷலி கோவிட் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இவங்க இல்லைன்னா நம்ம எல்லாருமே வந்து இன்றைக்கி இருப்போமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ பேர் வந்து இறந்து போன கொரோனா பேஷண்ட்ஸோட பாடியை அப்புறப்படுத்துறதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வந்து கொரோனாவோட மருத்துவ கழிவுகளை வந்து பாதுகாப்பாக அப்புறப்படுத்துறதா இருக்கட்டும், நம்மலாம் பயந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கும் போது இவங்க தான் களப்பணியாளர்களாக முன்னாடி போய் நின்று அவங்களுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. நம்ம வந்து சுத்தமாக இருக்கணும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நமக்கு எதுவும் நோய் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கர்ப்பிணியாக இருந்த மா தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், வயசானவங்க, சுகர் பேஷண்ட்டாக இருந்தவங்க, பிபி பேஷண்ட்டாக இருந்த தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், பலரும் முன்கள பணியாளர்களாக முன்னாடி வந்து நின்று அவங்க வந்து நிறைய உதவிகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நமக்காக உயிரை விட்டவங்க கூட இவங்கள நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் தர விதமாக தான் நீங்கள் உங்களோட பர்த்டேவை இப்படி செலிப்ரேட் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு இனிஷியேட்டிவாக இந்த வீடியோ உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன்.
முதல்ல வந்து சாப்பாட்டுக்கு என்ஆர்எஸ் போகிறது, காசு இருக்குமா இருக்காதா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ வந்து அந்த பிரச்சனை இல்லை. அது நம்ம தலைவர் வந்து நம்மளுக்கு சாப்பாடு அங்கங்கே அனுப்பிடுறாரு. சாப்பிட்டு திருப்தியாக வேலை செய்கிறோம்.
வணக்கம், என் பேர் துரைசாமிங்க. எங்கள் கூடலூர் நகராட்சியில் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு இருபது வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆனால் மொதல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சம்பளமும் கம்மி, சாப்பாடு கிடையாது. காசு இருந்தால் சாப்பிடுவோம், இல்லைன்னு இல்லை. டீ குடிக்கிறதுக்கு காசு வேணும். அது யாராவது தெரிஞ்சவங்க குப்பை எடுத்தால் மட்டும் தான் கொடுப்பாங்க. சரி, அந்த அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறிவரசு தலைவர் வந்து கோல் நகராட்சி சேர்மனாக வந்ததுக்கப்புறம் காலைல வந்து டீ, ஸ்நாக்ஸு, அதே மாதிரி ஒம்பது மணிக்கு சாப்பாடு. ஒரு நாளைக்கு தாளிச்ச சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, பிரியாணி, பூரி, அப்புறம் இட்லி, இந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டியாக ஆறு நாளைக்கு ஆறு வெரைட்டியாக கொடுக்குறாங்க.
காலை உணவு திட்டம் தூய்மை பணியாளருக்குங்கிறது நம்முடைய முதல் முறையாக இங்கே கூடலூர் நகராட்சியில் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அதோட முதல் காரணமே பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்முடைய தூய்மை பணியாளர்கள் அதிகாலையில் நாலரை மணிக்கு எந்திரிக்கிறாங்க. நாலரை மணிக்கு எந்திரிச்சிட்டு அவசர அவசரமாக அவங்க வீட்டில் குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் செய்ய முடிய வாய்ப்பு இருந்தால் அதையும் செஞ்சு கொடுத்துட்டு தாங்க உணவு இல்லாமல் தான் இங்கே காலையில் நேரத்தில் வர்றாங்க. அஞ்சரை மணிக்கு அஞ்சரை மணிக்கு வந்தோன்னா டீ, பிரெட்டு, பன் சாப்பிட்றீங்க. அதுக்கப்புறம் அதை முடிச்சக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு அட்டனன்ஸ் எடுத்துட்டு பணிக்கு போகும்போது பசியோடு வர்றவங்களுக்கு இதனால் வரைக்கும் ஒரு டீ குடிப்பாங்க. இப்படியே தான் அவங்களோட வாழ்க்கை. சரியான ஒரு இந்த பணிக்குரிய உணவு வந்து கிடைக்காத சூழ்நிலை நிலவிட்டு இருந்துச்சு. அதை போக்கும் விதமாகவும் அதே நேரத்தில் இந்த பணிகள் உங்களுக்கு உரிய உணவு வழங்கும் போது அந்த பணிகளும் இன்னும் சிறப்பாக நடக்கிற அடிப்படையில் முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் வந்து பள்ளி மாணவர்களுக்கு ஒன்று ஒன்று முதல் ஐந்து வரைக்கும் காலை உணவு வழங்குற மாதிரி நாம் கூடலூர் நகராட்சி இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து இருபத்தேழு வார்டு கிட்டத்தட்ட ஒரு பரந்து விரிந்த பகுதி. இதுல எல்லாருக்குமே அந்தந்த இடத்துக்கே கொண்டு போய் கொடுக்குற உணவு காலையில வந்து பிரிஞ்சிடுறாங்க. நூத்தி இருபது பேருமே அந்தந்த இடத்துக்கே கொண்டு போய் சுட சுடத்தான் கொடுத்துட்டு இருக்கிறோம் உணவை பொறுத்த வரைக்கும். அதில் முட்டையும் வழங்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபீட்பேக் இது இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலைத்திறன் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோர்வு இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கிறத நாங்கள் கண்ணார பார்த்துட்டு இருக்கிறோம். மேலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளருக்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்னும் சில பணிகள் கூடலூர் நகராட்சி சார்பாக விரைவில் அறிவிக்கப்பட இருக்கின்றது.
இந்த வீடியோவில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இந்த அக்காவோட க்யூட்டான எக்ஸ்பிரஷன் தான். வீடியோ எடுக்கணும்னு சொன்னதும் இந்த அக்கா எப்படி பயந்தாங்க, அதுக்கப்புறம் நான் எப்படி கன்வின்ஸ் பண்ணேங்கிறது பாருங்களேன்.
சரிங்களா?
நீங்க மாட்டாதீங்க, எடுங்க.
ஏ, அது கம்பளி பூச்சி எல்லாம் இல்லக்கா, ஜஸ்ட் மைக்.
ஆனா ஒண்ணுடா, மைக்கு மைக்கு தான் அது.
வரும்போது சரி சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
குழுவு பேச மாட்டியா?
ஒண்ணும் இல்ல, உங்க பேரு ஊர் சொல்லிக்கோங்க.
செம்ம க்யூட்டாக பண்ணுறாங்கல்ல, அந்த ரியலான ஒரு வெகுளித்தனம் அப்படிங்கிறது இவங்க கிட்ட தான் நான் பார்த்தேன். ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இந்த அக்காவோட ரியாக்ஷன் எக்ஸ்பிரஷன்லாம் க்யூட்டாக இருந்தது அப்படின்னா நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நீங்கள் கூடலூர் நகராட்சியில் இந்த மாதிரி நகர்மன்ற தலைவரை காண்டாக்ட் பண்ணி நீங்களே வந்து ஃபுட்டுக்கான ஸ்பான்சர் கொடுக்கலாம். ஆனால் வருஷத்தில் ஒரு தடவை தான் ஒருத்தருக்கு ஃபுட் ஸ்பான்சர் கொடுக்குறக்கு அலௌடுன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் நீங்களும் பண்ணணுன்னா ஒன்றும் இல்லை, அங்கே வீட்டுக்கு குப்பை அள்ளுறதுக்கு வருவாங்கள்ல, அவங்கள்ட்ட சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேளுங்க. அவங்க தயங்குனாலோ இல்லை சாப்பிட்லன்னு சொன்னாலோ இல்லை வந்து சாப்பிட்டங்க அப்படின்னு ஏதோ பேருக்கு சொன்னாலோ, நீங்கள் அந்த அன்னைக்கு உங்கள் வீட்டில் பூரி செஞ்சாலும் இட்லி செஞ்சாலும் என்ன செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்றீங்களான்னு கேட்டு ஒரு பார்சல் வந்து பண்ணி கொடுங்க. இல்லை ஒன்றும் நம்ம குறைஞ்சிட போக மாட்டோம். இன்னொன்று, அவங்க மனசும் நிறைஞ்சு வயிறும் நிறைஞ்சு வாழ்த்துனாங்கன்னா நம்ம தலைமுறைங்க ஜம்முன்னு இருப்பாங்க. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பல் அப்படிங்கிற ஒரு தமிழர் பண்பாட்டை நாமளும் பின்பற்றுவோம், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம். இது ஏன்னா நம்ம தலைமுறைக்கு நம்ம அம்மா அப்பா சொல்லிக் கொடுத்தாங்க, அதை நம்ம மறந்துட்டு நம்ம உண்டு வேலை உண்டுன்னு சுற்றிட்டே இருந்தோன்னா நமக்கு அடுத்து வர தலைமுறைக்கு யார் சொல்லிக் கொடுப்பாங்க? இது நம்ம பொறுப்பு தானே. நம்ம அது மாதிரி வாழ்ந்து காட்டி நம்ம அடுத்த தலைமுறைக்கும் கற்றுக் கொடுப்போம்.
ஸோ இவங்க தான் இந்த இனிஷியேட் பண்ணவங்க இந்த திட்டத்தை. வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் நீண்ட தூரம் அங்கேருந்து வந்து இந்த கூடலூர் நகராட்சியில் தூய்மை பணியாளர் இருக்கிற காலை உணவு திட்டத்தை நீங்கள் வந்து நேரில் பார்த்து அவங்களெல்லாம் சந்திச்சது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு செயல் செய்யும்போது அதை ஊக்குவிக்கிறதுக்குமே அதை வந்து நீங்கள் எல்லாத்தையுமே ஒரு முழுமையான ஒரு பதிவாக பண்ணது வந்து எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க.
வணக்கம், மகிழ்ச்சி.
வரேங்க. சரி, எல்லாருக்கும் வரேங்க. பாய் சொல்லிருங்க எல்லாரும். அங்கே ஸ்பாட்லேருந்து கிளம்பியாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நிறைய பீப்புளை சந்திச்சது, அவங்களோட ஃபேஸு சிரிப்பு எல்லாம் பார்த்தது, அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படியே எனக்கும் தெரிஞ்சிக்கிச்சு. ஆக்சுவலி இந்த வீடியோ எடுக்கிறது வந்து தீபாவளிக்கு ஒரு நாள் முன்னாடி. எல்லாத்தோட மக முகத்துலேயும் பயங்கர ஹாப்பி, வயிறும் நிறைஞ்சு மனசும் நிறைஞ்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த மாதிரி பீப்புளோட கனெக்ட் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் நான் ஜேர்னலிசம் எடுத்தது. ஸோ அதோட டேஸ்ட்டை இப்போ தான் நான் அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங் our video. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம எடுத்த வீடியோவோட ஃபுல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இது பிபிசி தமிழில் வந்து பப்ளிஷ் ஆயிருக்கும். அவங்க பப்ளிஷ் பண்ணி கொஞ்ச நாள் கழிச்சு தான் எப்படின்னு நான் போடுவேன். ஸோ அவங்களோட இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதோட ஃபுல் வீடியோவும் லிங்க் வச்சு செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.